என்ன சாப்பாடு?
சப்பாத்தியும் குருமாவும் செய்ய போகிறேன்டா.
என்னம்மா குருமா செஞ்சு போர் அடிக்குது, வேறு ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுங்களேன்.
அப்படியா? வந்து வித்தியாசமாக கேட்டாங்க, அதனால நான் சூப்பராக சப்பாத்தி வச்சு பாப்பாக்கு இதெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செஞ்சுக்கலாம். கோஸ் நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, கேரட்டு, மூணு தக்காளி, ஒரு மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். இவ்வளோ பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. இப்போ பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதோடு இந்த வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ கேரட்டையும் போட்டுக்கலாம். இதுவும் நான் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம சுற்றி வச்ச சப்பாத்தி ஒரு ரெண்டு மூணு சேர்த்து நல்லா இப்படி ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இது கத்தி வச்சு இந்த பாருங்க இப்படி நறுக்கலாம். இது பார்த்தா சின்ன சின்னதாக நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி நூடுல்ஸ் செய்ய போகிறோம். வாங்க இப்படியே எல்லா சப்பாத்தியும் கட் பண்ணிக்கலாம். கேரட்டு எல்லாம் வெங்காயம் எல்லாம் வாங்கிச்சு. இப்போ தக்காளி பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை போட்டு இதெல்லாம் நல்லா வச்சு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு போடலாம். உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலா, சிக்கன் மசாலா எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். ஓரமாக வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் வந்து நாலு முட்டை போடுறேன். ஓரத்துலேயே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து இந்த முட்டை வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் காயோட ஒட்டுக்கு கலக்கி விட்டுக்கலாம். சாஸ் போட்டுக்கலாம். இல்லை சப்பாத்தி அதை எடுத்து இப்படி உதிரி விட்டுக்கலாம். வச்சுட்டு இப்படி நல்லா பரட்டிடலாம். சப்பாத்தி இந்த க முட்டை காய்கறி எல்லாம் ச நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகட்டும். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் அதை வந்து கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கட் பண்ணி இது மேலே நல்லா போட்டுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ கேட்ட சூப்பரான சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் சூப்பராக இருக்குது.
இனிமேல் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, நாலு பேர்த்துக்கு.